ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகாபாரதத்துக்கும் அட்சய திருதியைக்கும் என்ன தொடர்புகள் உள்ளன, அட்சய திருதியைனா என்ன, அட்சய திருதியை நாளானது எப்பொழுது வருகிறது, எந்த நேரங்கள் உகந்தது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம முழுமையாக வந்து அடையும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்று அட்சய திருதியை. அட்சய திருதியை அன்று கண்ணை மூடிக்கொண்டு சுபகாரியங்களை நம்ம செய்யலாம். அட்சய திருதியை என்று புராணங்களில் வந்து சொல்லப்பட்டாலுமே பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் நடந்தேறி உள்ளன. வாழ்வில் நம்ம கற்றுக்கொண்டு பின்பற்றுவதற்கு மற்றும் எந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதற்கு மகாபாரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நிகழ்வுகள் உள்ளன. மகாபாரதத்திற்கும் அட்சய திருதிக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் உள்ளது. இதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். இப்போ அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்தின் உயிர்நாடி பேருக்கு முக்கிய காரணமாக அமைந்தது என்று கூறப்படும் அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நிறைந்திருக்கும். அரசவையில் திரௌபதியை அவமானப்படுத்தும் விதமாக நிகழ்ந்த இந்த துயிலுரிப்பு நிகழ்வை குறிப்பிடலாம். யாருமே உதவி செய்யாத மற்றும் உதவி செய்ய முன்வராத நிலையில் திரௌபதிக்கு கை கொடுத்த ஒரே நபர் கிருஷ்ணர். கிருஷ்ணரினுடைய சக்தியால துஷ்ணானன் சேலையை இழுக்க அது நீண்டு கொண்டே வந்தது. உலகமே கைவிட்ட நிலையில் கண்ணன் பாஞ்சாலிக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுத்த நாள் அட்சய திருதியை என்று சொல்லப்படுது. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி ஆகிய அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா வனவாசம் சென்ற பிறகு முனிவர்களுக்கு எதுவுமே இல்லாத நிலையில் என்ன செய்வது என்று இக்கட்டான சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து திரௌபதிக்கு வழங்கிய பரிசு அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியை நாளன்று வழங்கப்பட்டது. அட்சய பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அல்ல அல்ல குறையாத உணவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அட்சய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உணவு என்றுமே தீரவே தீராது என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. மாதிரி மாறுபட்ட கோணத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த காலத்தில் சூரிய பகவான் தர்மனுக்கு அட்சய பாத்திரம் வழங்கியதாக வந்து சொல்லப்படுது. பலாயிரம் வீரர்கள் உயிர் தியாகம் செய்த மிகப்பெரிய புராண மகாபாரத போர் 18ஆம் நாள் அட்சய திருதியை என்று நிறைவடைந்தது. மேலுமே மகாபாரத காப்பியத்தை வேதவியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுத துவங்கியது அட்சய திருதியை நன்னாளில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அட்சய திருதியை அந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஏதேனும் ஒரு வழியில் உதவி கிடைக்கும், அந்த வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேற உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல நீண்ட நெறிய போராட்டங்களுக்கு அட்சய திருதியை நன்னாளில் நல்ல முடிவுகள் கிடைக்கும், அதிலிருந்து வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மும்மூர்த்திகளில் மகாவிஷ்ணுவினுடைய அம்சம் கொண்ட மகாவிஷ்ணுவினுடைய பல்வேறு காலகட்டங்களில் பலருக்குமே கை கொடுத்த உதவியே வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியை. அந்நாளில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபடுவது வாழ்வில் கஷ்டங்களை போக்கி மகிழ்ச்சியான செழிப்பான ஒரு வாழ்வை நம்ம பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.